Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் குரு தர்சனம், துறவரம், சூத்திர பாஷ்யம். குருவை தேடிக்கொண்டு புறப்பட்ட ஆச்சாரியால் வடக்காக வெகு தூரம் போய் நர்மதை கரையை அடைந்தார். அங்கே கோவிந்த பகவத்பாதர் நிஷ்டையில் இருந்தார். நதியிலோ ஊரையெல்லாம் அடித்து கொண்டு போகிற மாதிரி வெள்ளம் வந்திருந்தது. சுற்றுப்பக்க கிராமத்தவர்கள் அந்த மகான் காப்பாற்றுவார் என்று அவரை தேடிக்கொண்டு வந்தார்கள். அவரோ தன்னை மறந்து உட்கார்ந்திருந்தார். ஆனால் பக்கத்திலே தேஜோமயமாக ஒரு குழந்தை வந்திருப்பதை பார்த்ததும் ஜனங்களுக்கு தன்னால் ஒரு நம்பிக்கை பக்தி உண்டாயிற்று. வெள்ளத்தை பற்றி அந்த குழந்தையிடம் முறையிட்டார்கள். குழந்தை ஆச்சாரியால் தன்னுடைய கமண்டலத்துக்குள் வரும்படியாக பிரவாகத்துக்கு கை காட்டினார். அப்படியே நதியும் அதற்குள் அடங்கிவிட்டது. ஜனங்கள் எல்லாம் சந்தோஷப்பட்டார்கள். கோவிந்த பகவத்பாதரும் நிஷ்டையிலிருந்து எழுந்தார். ஆச்சாரியாலை பார்த்தவுடன் அவர் இந்த குழந்தைக்காகத்தானே காத்து கொண்டிருந்தோம் என்று நினைத்து கிட்டே வந்தார். கட்டி கொண்டார். இவர் அவர் சரணத்தில் விழுந்தார். தெரிந்தும் தெரியாத மாதிரி இருக்கும் அவதார விளையாட்டுப்படி அவர் இவரை யாரு குழந்தை என்று கேட்டார். சொல்லியும் சொல்லாமல் அவதாரம் என்று தெரிவித்து, அவதார மூலத்தையும் தெரிவித்து, எல்லாவற்றுக்குமே மூலமான அத்வைத சிவத்தையும் தெரிவித்து விட வேண்டுமென்று ஆச்சாரியால் ஸ்லோகங்களாக பதில் சொன்னார். 10 ஸ்லோகம், தச ஸ்லோகி என்றே பேர். ஒவ்வொரு ஸ்லோகத்தின் கடைசி பாதத்திலும் தத் ஏகோ அவசிஷ்ட சிவ கேவலோ அகம் என்று முடித்தார். அவசிஷ்டம் எல்லாவற்றையும் மாயை என்று தள்ளிய பின் மிஞ்சுவது கேவலம், கலப்படம் இல்லாதது. இன்னொன்று இருந்தால்தானே கலக்க முடியும். அப்படிப்பட்ட அந்த ஒன்று தத் ஏக சிவ ஸ்வரூபமாயிருக்கிறதே, அதுதான் நான் என்று தெரிவித்து கொண்டார். யாருக்குமே தீட்சை என்பது இல்லாததை புதிதாக பிடித்து கொண்டு வந்து விடுவதில்லை. அடைக்காத்து குஞ்சு பறிப்பது போல் உள்ளே இருக்கிறதையே பூர்வ சம்ஸ்கார ஓட்டை பிளந்து கொண்டு வெளியில் வர பண்ணத்தான் தீட்சை. அவதாரமான இவருக்கோ பூர்வ சம்ஸ்காரமே இல்லை. இருந்தும் குருமுக உபதேசத்தின் பெருமை தெரிய வேண்டுமென்று இவருக்குத்தான் நாம் தீட்சை தரணுமென்று வியாசர் அனுப்பி வைத்தது என்று கோவிந்த பகவத்பாதருக்கு நிச்சயமாயிற்று. சாஸ்திர பிரகாரம் ஆச்சாரியாளுக்கு அவர் சந்நியாச ஆசிரமம் கொடுத்து உபதேசம் பண்ணினார்.
சந்நியாசி முடிந்த முடிவாக தன் ஜீவன் என்பது பிரம்மமே என்று தெரிந்து கொள்ள வேண்டியவன். அதற்காக குரு அவனுக்கு ஜீவ பிரம்ம ஐக்கியத்தை தெரிவிப்பதான மகா வாக்கியம் என்ற மகா மந்திர உபதேசம் செய்வார். அவன் அதே தியானமாயிருந்து அந்த ஐக்கியத்தை பெற வேண்டும். வேத சாகை ஒரு ஜீவனை கடைத்தேற்றுவதற்கு போதுமானதாக விஸ்தாரமான வேதங்களை பல சாகை கிளைகளாக பிரித்துள்ளது. ரிக் வேதத்தில் 21, யஜுர்வேதத்தில் 101, சுக்ல யஜூஸ் 17, கிருஷ்ண யஜூஸ் 84, சாமவேதத்தில் 1000, அதர்வ வேதத்தில் 9 என்று மொத்தம் 1131 சாகைகள். ஒவ்வொன்றுக்கும் ஒரு மகா வாக்கியம் உண்டு. அந்த சாகையின் முடிவில் வரும் உபனிஷத்தில் அது இருக்கும். அத்வைத சம்பிரதாயத்தில் ரொம்ப பெரியவர்களாக வந்திருக்கிறவர்களில் சர்வஞாத்தமர் என்கிறவர் ஒருத்தர். ஆச்சாரியாலுடைய சூத்திர பாஷ்யத்திலுள்ள விஷயங்களை அலசி அவர் ஸ்லோக ரூபத்தில் செய்திருக்கிற சம்க்ஷேப சாரீரகம் என்ற புஸ்தகத்தில் ஒவ்வொருவனும் எந்த வேத சாகையைச் சேர்ந்தவனோ அந்த தன்னுடைய சொந்த சாகையிலுள்ள மகா வாக்கியத்தையே சந்நியாசியான ஒரு குருவிடமிருந்து உபதேசம் பெற்று ஹிருதயபூர்வமாக அபியாசம் பண்ணினால் அதுவே முக்திக்கு வழியாகும் என்று வருகிறது. சொந்த சாகையிலுள்ள மகா வாக்கியம் என்பதை நிஜ வேத சாகா மகாவசனம் என்று சொல்லியிருக்கிறது. மதுசூதன சரஸ்வதி என்ற இன்னொரு பெரியவர் இதற்கு பண்ணியிருக்கிற வியாக்கியானத்திலும் வேதத்தின் ஒவ்வொரு சாகையிலும் ஒரு மகா வாக்கியம் உண்டு என்பது உறுதி செய்யப்படுகிறது. ஆச்சாரியாலே விவேக சூடாமணியில் ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் பிரிந்தில்லாமல் ஐக்கியமாக இருக்கும் விஷயத்தை 100 மகா வாக்கியங்கள் சொல்கின்றன. மகா வாக்கிய சதேன கத்தியதே பிரம்மாத்மனோ ஐக்கிய மகண்ட பாவ என்கிறார். சம்லக்ஷ்ய என்று தொடங்கும் 251ஆம் ஸ்லோகம். 100 என்றால் இங்கே சரியாக 100 என்று அர்த்தமில்லை, ஏகப்பட்ட ஏராளமான என்றே அர்த்தம். பேச்சுவார்த்தையில் கூட 100 சொன்னாலும் அது அப்படித்தான் என்கிறோம் அல்லவா? இப்படி சாகைக்கு ஒன்றாக அநேக மகா வாக்கியங்கள் இருக்கின்றன. இவற்றிலே முக்கியமானவையாக ஒரு வேதத்துக்கு ஒன்று என்று 4 மகா வாக்கியங்கள் சொல்லப்படுகின்றன. ஆச்சாரியாளுக்கு கோவிந்த பகவத்பாதர் அந்த நாளையும் உபதேசித்தார் என்று மாத்வீய சங்கர விஜயத்தில் இருக்கிறது.
நம்முடைய காஞ்சி மடத்திலும் சுவாமிகளாக வருகிறவருக்கு இப்படியே நாளும் மகா வாக்கியங்களும் உபதேசிக்கப்படும் வழக்கம் இருந்து வருகிறது. 1968 சங்கர ஜெயந்தி என்று ஸ்ரீ சரணர்கள் அருளிய சமஸ்கிருத உரையிலிருந்து சதுர்வித மகாவாக்கியோபதேச சம்பிரதாய ஸ்ரீ காமகோடி பீடே அபி அஸ்மாகம் அதுனாபி அனுவர்த்ததே. பிரணவமும் சோகம் என்ற ஜீவ பிரம்ம ஐக்கிய வாசகத்தில் அந்தர்கதமாக உள்ளடங்கி இருப்பதால் அதுவும் மகா வாக்கியமே. அதையும் உபதேசிக்கும் வழக்கம் இருந்து வருகிறது. கோவிந்த பகவத்பாதால் ஆச்சாரியாலிடம் வியாச ஆக்ஞப்படியே தாம் வந்து உபதேசம் பண்ணியதாக சொன்னார். வியாசருடைய பிரம்ம சூத்திரத்தின் சரியான தாத்பரியத்தை விளக்கி ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ணி சுத்த வைதிகத்தையும் சுத்தாத்வைதத்தையும் பிரகாசப்படுத்த வேண்டும் என்ற ஆக்ஞையையும் தெரிவித்தார். பரமேஸ்வரனே அப்படி சூத்திர பாஷ்யம் செய்வதாக உத்தேசித்து தேவர்களிடம் சொல்லி இருந்ததுதானே. குரு பரம்பரையின் ஆக்ஞையாக அது வரவேண்டுமென்றே அவதாரத்தில் காத்து கொண்டிருந்தார். அப்படியே ஆச்சாரியால் வியாச சூத்திரத்தின் தாத்பரியமெல்லாம் பிரகாசிக்கும்படியாக பாஷ்யம் பண்ணி குருவின் சரணத்தில் வைத்து அவருக்கு நிரம்ப கைங்கரியம் பண்ணிக்கொண்டு சில காலம் கூட இருந்தார். நர்மதா தீரத்திலிருந்து ஆச்சாரியால் காசிக்கு சென்ற பிறகே பாஷ்யம் எழுதியதாகவும் கருத்துண்டு. இதனை ஸ்ரீ சரணர்கள் அங்கீகரித்து பேசியதாகவும் சில உபன்யாசங்களில் காண்கிறது. இங்கு தொடர்ந்து கூறப்படுவதிலிருந்து சூத்திர பாஷ்யம் மட்டும் நர்மதா தீரத்திலும் உபனிஷத கீதா பாஷ்யங்கள் காசியிலும் செய்யப்பட்டதாக துணிக்கிறது. வீட்டில் இருப்பதானால் 8 வயசுதான் ஆயுஸ் என்றும், அப்புறம் சந்நியாசம் வாங்கி கொண்டால் இன்னொரு ஜன்மா ஏற்பட்ட மாதிரி இன்னொரு 8 வருஷம் ஆயுசை கூட்டிக் கொள்வதென்றும் சுவாமி லீலை பண்ணியிருந்தார். அந்த 8 வருஷத்துக்குள் லோகமெல்லாம் என்னாலும் சனாதன தர்மத்தில் நிற்பதற்கான பாஷ்யங்களை ஆச்சாரியால் பண்ண வேண்டுமே என்பதால் கோவிந்த பகவத்பாதர் அவருக்கு விடை கொடுத்து காசிக்கு அனுப்பி வைத்தார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். Thank you.